இஸ்திக்ஃபார் என்கின்ற பாவ மன்னிப்பில் நாங்கள் அதிகம் அதிகமாக ஈடுபட வேண்டும். அல்லாஹ் நிறைய வாய்ப்பை தருகிறான். தொலக்குள் அல்லாஹ் எங்களோட பாவங்களை மன்னிக்கிறான். ஏனைய இபாதத்துக்கள் பள்ளி வாயிலுக்கு நடந்து வருகிற பொழுது, உது செய்து நடந்து வருகிற பொழுது ஒவ்வொரு எட்டுக்கும் பாவம் மன்னிக்கப்பட்டு எங்களுடைய தரஜாக்கள் உயர்த்தப்படுகின்றன. அடுத்த மனிதர்களை பார்த்து நாங்கள் புன்முறுவல் பூத்து உதவிகள் செய்கின்ற பொழுது சதக்கா என்ற ரீதியில் எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. இப்படி அல்லாஹ் பல செயற்பாடுகளால் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கான வாய்ப்புகளை தருகிறான். ஆனாலும் எங்களுடைய வார்த்தைகளால் இறைவனிடத்திலே அஸ்தகுஃபிருல்லாஹ் அஸ்தகுஃபிருல்லாஹ் என்ற வார்த்தைகளை அதிகமாக சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி என்று வருகிற சையதுல் இஸ்திக்ஃபாரை நாங்கள் அடிக்கடி ஓதுவதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். நாங்கள் செய்த பாவங்களை இறைவனிடம் சொல்லி காட்டி ஒப்புவித்து எங்களுடைய மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு செய்து விட்டேன், அதே நேரத்தில் ஷைத்தானுடைய தூண்டுதல்களால் செய்து விட்டேன் என்றெல்லாம் மனம் வருந்தி இறைவனிடம் தௌபா செய்வதற்கு நாங்கள் நிச்சயமாக கடமைப்பட்டிருக்கிறோம். இதுவும் எங்களுடைய உள்ளத்தை கட்டுப்படுத்தி எங்களுடைய இபாதத்தின் பக்கம் ஆர்வம் காட்டுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும் என்பதை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இறுதியாக அன்புக்குரியவர்களே, ஏற்கனவே சொன்ன விஷயம் ஒன்றை ஞாபகப்படுத்துகிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அக்ஸிரு மின் திக்ரி ஹாசிமில் லத்தாத். இந்த உலகத்தினுடைய இன்பங்கள் சுகண்டிகள் அனைத்தையும் தவிடுபடியாக்கக்கூடிய மரணத்தை நீங்கள் அதிகம் அதிகம் ஞாபகப்படுத்துங்கள் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நானும் சரி, நீங்களும் சரி, அனைவரும் இறைவனுக்கு சொந்தமானவர்கள். எப்போது அல்லாஹ் எங்களுக்கு உயிரை தந்து இந்த பூமியில் வாழ்வதற்கான வாய்ப்பை தந்தானோ அப்போதே எழுதிவிட்டான், எங்களுடைய மரணம் இந்த நேரத்தில் இந்த இடத்தில் இப்படித்தான் நிகழும் என்ற அந்த சக்தியும் வல்லமையும் இறைவனுடைய கையில் மட்டும்தான் இருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், அதிகம் அதிகமாக நீங்கள் மரணத்தை நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாவின் மூலமாக எங்களுக்கு சொல்லி காட்டுகிறார் என்று சொன்னால், எந்த நேரத்தில் நிகழும் என்று தெரியாத இந்த மரணத்தை அடிக்கடி ஞாபகப்படுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு பாவம் செய்கிற பொழுது இந்த நிலையில் என்னுடைய மரணம் வந்து விட்டால், ஒரு நன்மையான காரியம் செய்கிற பொழுது இந்த நிலையில் என்னுடைய மரணம் வந்து விட்டால், அன்புக்குரியவர்களே, எல்லா நிலைகளிலும் மரணத்தை பற்றி சிந்திக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருப்போமாக இருந்தால் கட்டாயமாக எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுடைய உள்ளத்தை மாற்றுவதற்கான மிக பெரும் காரணமாக அது அமையும் என்பதை மிக தெளிவாக நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். எனவேதான் இபாதத்தில் ஆர்வம் காட்டுவதற்காகவும் பாவமான காரியங்களிலிருந்து ஒதுங்கி வாழ்வதற்காகவும் பொடுபோக்கு அலட்சியம் என்கின்ற இந்த உல நோய்களிலிருந்து நாங்கள் பாதுகாப்பு பெறுவதற்காகவும் இறைவனுடைய திருப்தியை பெறுவதற்காகவும் நாங்கள் செயலாற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அதற்கு இஸ்திக்ஃபார், தொழுகை, திக்ர் போன்ற பல்வேறு இபாதத்துக்கள் எங்களுக்கு வழிவகுக்கும் என்ற இந்த நற்சிந்தனையை உள்ளத்திலே நாங்கள் ஆழமாக பதித்துக் கொள்வோம்.